வணக்கம், நான் தான் உங்கள் ஜிஆர் காளான் பண்ணை kalkkonam Gowri ராசு பேசுகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னென்னா mushroom பிஸ்கெட்ஸ். இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காளான் பண்ணையிலேருந்து உருவாக்கப்பட்டுள்ள காளான்லேருந்து எடுக்கப்பட்ட பவுடரில் நம்ம கோதுமை ஆட் பண்ணி, கோதுமை, நாட்டு சக்கரை அண்டு பட்டர் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி, ஏலக்காய் ஆட் பண்ணி தான் இதை நம்ம கொண்டுட்டு வரோம். ஸோ இதில் இது மட்டும் இல்லாமல் 12 வகையான பிஸ்கெட்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோகோனட் இருக்கு இல்லையா, கோகோனட் ஆட் பண்ணி கொடுக்குறோம். சாக்லேட், குழந்தைங்களுக்கு சாக்லேட் வேணுன்றதால அந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர்லேயும் கொடுக்குறோம். ஸோ எண்ணற்ற இப்போ கேழ்வரகு, கம்பு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் 12 டைப் ஆஃப் பிஸ்கெட்ஸ் வந்து இதை மேக் பண்ணி நாங்கள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து ஜிஆர் காளான் பண்ணை, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ஊறுகாய், சூப் மிக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். என்னுடன் பயின்று கடலூர் மாவட்டத்தில் ஜிஆர் காளான் பண்ணையுடன் ஆர்எஸ் காளான் பண்ணை, ஒய்ஆர் காளான் பண்ணை இவர்கள் வந்து பால் காளானில் என்ன செய்யலாம் அப்படின்றதே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பார்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் மூஸ் காளான் பண்ணை, ராம்சன் காளான் பண்ணை நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தில் காளானிலிருந்து எப்படி குக் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே அவர்கள் தருகிறார்கள். ஸோ வந்து GK fresh cap mushrooms company பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காளான் பண்ணை, பட்டன் காளான் பண்ணை. ஸோ பட்டன் காளான் பண்ணையில் காளானில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத அவர்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பார்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் அரியலூர் மாவட்டத்திலிருந்து நம்மளுடைய பாவை காளான் பண்ணை டீம் வந்து 12க்கு மேற்பட்ட பொருட்களை அவர்களும் காட்சிப்படுத்த போகிறார்கள். ஸோ மயிலாடுதுறையிலேருந்து மிஸ்ஸஸ் காளான் பண்ணை மற்றும் பல மாவட்டங்களிலிருந்து பல காளான் பண்ணை நபர்கள் வருகிறார்கள். ஸோ நம்மளோட தேனியிலேருந்து பார்த்தீங்கன்னா கவி காளான் பண்ணை மற்றும் மயில் காளான் பண்ணை என்று 2 காளான் பண்ணைகள் அவர்கள் அவங்களுடைய மதிப்பு கூட்ட பொருட்களை வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. ஸோ ஜிஎஸ்பி பயோடெக் நம்மளுடைய தஞ்சாவூர்லேருந்து அந்த காளான் பண்ணையும் வருகிறார்கள். ஸோ இவர்கள் எல்லாரும், இவர்கள் மட்டும் இன்றி பல காளான் ஜாமுவான்கள் எல்லாரும் வருகிறார்கள். ஸோ நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 50க்கு மேற்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்துகிறோம். ஸோ நம்மளுடைய இதை முதல் முறையாக ஃபஸ்ட்டு முயற்சியில் நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடியில் அருள் செந்தில் திருமண மண்டபத்தில் அக்டோபர் 15 அன்று காளான் டே, mushroom டே என்பதால் அந்த நாளை நாங்கள் வந்து முதல் முறையாக கொண்டாடி, ஸோ காளானில் இவ்வளோ இருக்குது, இத்தனை வகையாக இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்லாம், இது என்ன என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு சொல்வதற்காக இது முதல் முயற்சியில் நாங்கள் இதை ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். எங்கள் குறைகள் என்னவென்றாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நம்மளுடைய இந்த ப்ரோக்ராமில் நமக்கு சிறப்பு செய்வதற்காக நம்மளுடைய கடலூர் மாவட்ட ஆட்சியர் வருகிறார். நம்மளுடைய ஆர்ஆர் பிரியாணி உரிமையாளர் ஐயா ஆர்ஆர் தமிழ்ச்செல்வன் ஐயா வருகிறார். ஸோ நம்மளுடைய மாவட்ட கல்விக்குழு தலைவர் வி சிவகுமார் சார் வருகிறார் மற்றும் சித்தர் திரு தணிகாசலம் ஐயா அவர்கள் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் பலாப்பழ ஸ்பெஷலிஸ்ட் ஹரிதாஸ் ஐயா அவர்கள் வருகிறார். ஸோ இவர்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு மிக சிறப்பாக நாங்கள் அடுத்த கட்டம் போகுவதற்கு உங்களுடைய அட்வைஸ்க்கு நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.